வணக்கம், Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Coolking Eco Recycling Solutions, Tiruppur. இந்த பிளாஸ்டிக் பாட்டில்லாம் உடைச்சி தூளாக்கி கொடுக்கக்கூடிய இயந்திரம் தான் இந்த இயந்திரம். இதை பற்றி நிறைய பேருக்கு இன்னும் சந்தேகங்கள் இருக்குது. இது என்ன தொழில், இந்த இயந்திரம் என்ன பண்ணுது, இந்த தொழிலை ஆரம்பிச்சா என்ன லாபம் கிடைக்கும், இந்த தொழிலை ரொம்ப நாளைக்கு செய்ய முடியுமா, இது லாபகரமான தொழில் தானா இப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துட்டு. இப்ப நீங்க பார்க்கலாம், இது வந்து ஒரு அஞ்சு ஹெச்பி இயந்திரம். இந்த இயந்திரத்தை நீங்க வாங்கி உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பாட்டிலை எல்லாம் கலெக்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய மூடி, அந்த ரிங்கு, பேப்பர் அதையெல்லாம் நீங்க ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டு இந்த இயந்திரத்துல ஃபீட் பண்ணீங்கன்னா இந்த இயந்திரம் வந்து அதை தூளா அரைச்சு கொடுக்கும். இப்படி அரைச்ச அந்த தூளை நீங்க பேக் பண்ணி எங்க கிட்ட கொடுத்தா கிலோ நாற்பது ரூபாய்க்கு நமது நிறுவனம் இதை எடுத்துக்குது. இது வந்து ஒரு பத்தாண்டு கால வியாபார ஒப்பந்தம், அதாவது கான்ட்ராக்ட் பேஸ்ல இந்த பிசினஸை தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா நாலு மாநிலத்தில இருந்தும் இலவச பிக்கப், அதாவது நீங்க தயாரிச்ச அந்த துகள்களை நாங்களே நேர்ல வந்து வாங்கிக்குவோம். இந்த இயந்திரம் வந்து ஆறு மாடல் இருக்கு. ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, பத்து, பதினஞ்சு. இது இல்லாம நீங்க கஸ்டமைஸ் பண்ணி இருபது முப்பதுன்னு கேட்டாலும் அது நம்ம செஞ்சு கொடுப்போம். அப்ப இந்த இயந்திரங்களை நீங்க வாங்கணும் அப்படின்னு சொன்னா திருப்பூர்ல ஓடக்காடுல இருக்கக்கூடிய கேரளா கல்யாண மண்டபத்து பக்கத்துல நம்ம ஆபீஸ் இருக்கு. அங்க வந்து நேரடியாக எங்களை சந்தித்து இந்த வியாபார வாய்ப்புகளை பற்றி நீங்க கேட்டு இந்த இயந்திரத்தை புக் பண்ணலாம். இந்த இயந்திரத்தை புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி கொடுப்பதற்கு முப்பது நாள் ஆகும். அப்போ நீங்க இந்த இயந்திரத்தை புக் பண்ணிட்டு இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணி உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை கலெக்ட் பண்ணி நீங்க ப்ரிப்பேர் ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது முப்பது நாள்ல இயந்திரம் வந்ததுன்னா உடனே நீங்க ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அப்ப இந்த இயந்திரத்தை புக் பண்ண உடனே இந்த பிசினஸ் ஸ்டார்ட் ஆயிரும். உடைக்கும் வேலையை நீங்க முப்பது நாளைக்கு அப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த தொழில அப்படிங்கிறது சராசரியாக லாபம் ஒரு கிலோவிற்கு எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இந்த தொழில் ஒரு புதிய தொழில் இல்லை, இது வந்து மிக மிக பழமையான தொழில். அதாவது பழைய பிளாஸ்டிக் வியாபாரம் என்பது ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்க பார்க்கலாம். இந்த பழைய இரும்பு கடை அப்படின்றது வச்சிருப்பாங்க. அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை நாம் இப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கி, அதாவது பிளாஸ்டிக் பாட்டில் அதுக்கு முன்னாடி கலெக்ட் பண்ணி அதை பேலா பண்டில் பண்ணி அவங்க வட இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பாட்டில கலெக்ட் பண்ணி நீங்க உடைச்சு கொடுத்தா தமிழ்நாட்டிலேயே நிறைய ஃபைபர் மேக்கிங் கம்பெனி இருக்காங்க, யான் மேக்கிங் கம்பெனி இருக்காங்க, பிலமெண்ட் மேக்கிங் கம்பெனி இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த பெட் பாட்டில் அதிக அளவுல தேவைப்படுது. அப்போ இந்த இயந்திரத்தை வாங்கி இந்த பாட்டில எல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்க உடைச்சு கொடுத்தா நமது நிறுவனம் அதை கலெக்ட் பண்ணி விற்பனை செய்து உங்களுக்கு தேவையான அந்த பேமெண்ட் எல்லாமே அவங்க கொடுத்துரும். இது வந்து ஒரு பத்தாண்டு கால ஒப்பந்த வியாபாரம். இந்த இயந்திரத்தை நீங்க வாங்கணும், முழு முதலீடு உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் பிப்டி பர்சன்ட் ஃபைனான்ஸ் வசதியை நமது நிறுவனம் ஏற்பாடு செய்யுது. அப்ப நீங்க இந்த இயந்திரத்தை வாங்கும்போது பிப்டி பர்சன்ட் கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா மீதி இருக்கிற பிப்டி பர்சன்ட்டை பன்னெண்டு சுலப தவணைகளில் நீங்க செலுத்தும் வகையில் ஒரு திட்டத்தை நம்ம வச்சிருக்கிறோம். இது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு பேருக்கு தான் ஆரம்பத்தில் கொடுக்க போறோம். அதனால வந்து இது நிறைய போட்டியாளர்களை உருவாக்குவதோ இல்லை அதிகப்படியான இயந்திரங்களை விற்பதோ இல்லை. ஒரு மாவட்டத்திற்கு ஐந்து பேருக்கு மட்டும்தான் இந்த இயந்திரத்தை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறதுனால நீங்க காலதாமதம் செய்யாமல் இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். எல்லா தொழிலையும் போட்டி இருக்கும். நமது பகுதியிலே அந்த மாதிரி தொழில் நடக்கும். ஒரு டீ கடைனா நிறைய டீ கடை இருக்கும். ஆனா இந்த தொழில்லாம் வந்து உங்கள் பகுதியில் இருக்காது. உங்கள் பகுதியில் கிடைக்கும் அந்த பாட்டில் அளவுக்கு ஏற்ப நீங்க இயந்திரத்தினுடைய கெப்பாசிட்டி எடுக்கலாம். அப்போ ஒரு ஹெச்பி எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மணி நேரத்துக்கு இருபது கிலோ உடைக்கும். ரெண்டு ஹெச்பி எடுத்தா இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் உடைக்கும். மூணு ஹெச்பி எடுத்தா முப்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் உடைக்கும்.
அஞ்சு ஹெச்பி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐம்பதுல இருந்து அறுபது கிலோ வரைக்கும் உடைக்கும். பத்து ஹெச்பி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா நூறு கிலோ வரைக்கும் உடைக்கும். பதினஞ்சு ஹெச்பி ஒரு மணி நேரத்திற்கு நூத்தி இருபத்தஞ்சு கிலோ உடைக்கும். அப்போ உங்களுடைய பினான்சியல் கெப்பாசிட்டி, உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய பாட்டிலோட அளவு, இதை பொறுத்து நீங்க இந்த கெப்பாசிட்டியை சூஸ் பண்ணலாம். என்ன காரணம்னா, ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும், எவ்வளவு உடைக்கலாம் என்பதை நீங்கள் உங்கள் பகுதியில் கிடைக்கும் பாட்டிலை வச்சு நீங்க முடிவு பண்ணலாம். என்ன காரணம், இந்த பாட்டில் வந்து அன்றாடம் நமது வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய பாட்டில்கள் தான். அப்போ இந்த மாதிரி தண்ணி பாட்டில், இந்த மாதிரி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அந்த தண்ணி பாட்டில், கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில், இந்த மாதிரி அப்படிங்கிறது பேக்கரியில கிடைக்கக்கூடிய இந்த பாட்டில், இது எல்லாமே பெட் பாட்டில் ரகம் தான். அப்போ இந்த பாட்டிலை எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த இயந்திரத்துல போட்டு பொடியாக்கி கொடுத்தால் அதை நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிறோம். இதுதான் இந்த வியாபாரம். அப்போ இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி வியாபாரம் மிக பெரிய லெவல்ல வட இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ தென்னிந்தியாவில இது ஒரு சில நிறுவனங்கள் ஆரம்பித்து சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு அதிகப்படியான தேவை இருப்பதால் இந்த தொழிலை தாராளமா நீங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய போட்டி இல்லாத ஒரு தொழில் தான் இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில். அதனால இந்த தொழிலை நீங்க உடனே ஆரம்பிங்க. குறைந்தபட்சம் மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ள தொழில். அதிகப்படியான இடம் தேவையில்லை, அதிகப்படியான ஆட்கள் தேவையில்லை, அதிகப்படியான மின்சார செலவு தேவையில்லை. குறைந்த இடத்தில் குறைந்த மின் செலவில் இயங்கக்கூடிய இயந்திரங்களை தமிழகத்தில் வடிவமைத்து கொடுக்கும் ஒரே நிறுவனம் நம்ம பிஜிடெக்ஸ் மட்டும்தான். அதனால எத்தனையோ நிறுவனங்கள் இது போன்ற இயந்திரங்களை தயாரித்தாலும் ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பியில தமிழ்நாட்டில் நமது நிறுவனம் மட்டும்தான் இந்த இயந்திரங்களை தயாரிக்கிறது. அதனால நீங்க இந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் நேரடியாக எங்களை சந்தித்து இதை பற்றி விவரங்களை கேட்டறிந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதை பற்றி விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா திருப்பூர் நேர்ல வாங்க. நன்றி, வணக்கம்.